ஸோ இதை தெளிவுபடுத்திடுவோம். ப்ரொடியூசர் கொடுக்குற காசுங்கிறது வந்து அது கம்ப்ளீட் ஓனர்ஷிப்புக்கு, அவர் வந்து ஃபுல்லாக வாங்குறதுக்கு அல்ல. ஓகே, அது வந்து அவர் வந்து அந்த பொருளை ஓன் பண்றார் அப்படின்னு வந்து அர்த்தம் கிடையாது. அதை லைசன்ஸ் பண்றார் வேணா சொல்லலாம். நான் ஒரு Music போடுறேன், இந்த மியூசிக்கை ஒரு ப்ரொடியூசர் கிட்ட கொடுக்குறேன், அவர் அந்த மியூசிக்கை எடுத்துக்கிட்டு அதை அந்த படத்துக்கு யூஸ் பண்றதுக்கு மட்டும்தான் அவருக்கு உரிமை இருக்கே தவிர அது வந்து ஃபுல்லா அவரை வச்சுக்கிட்டு என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமை கிடையாது. இந்த அறிவுசார் சொத்து, இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸுங்கிற சில விஷயங்களே 90கள்ல தான் வந்து இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சது. இந்தியா வந்து அதாவது ஒரு உலகமயமாக்கலுடைய இந்தியா கலந்து கொண்டு, ஜோதியில கலந்து கொண்டு பன்னாட்டு வர்த்தக ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போட்டு இதற்கெல்லாம் பண்ணும்போதுதான் இந்த மாதிரி சில விஷயங்களை இந்தியா ஏற்றுக்கொண்டு சைன் பண்ணிச்சு இந்த மாதிரி. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில வந்து ஒரு அறிவுசார் சொத்துங்கிறத பத்தின ஒரு தெளிவின்மை இருந்தது. யாருக்குமே அதுக்கான சட்டங்களும் இல்லை, அதை பற்றிய தெளிவும் விழிப்புணர்வும் யாருக்குமே இல்லை. அந்த ஒரு கான்டெக்ட் நம்ம Ilaiyaraja வச்சு பார்த்தோம்னா, இளையராஜாவுக்கு வந்து அந்த அளவுக்கு Western சிஸ்டம், அந்த எக்கனாமிக் சிஸ்டம் அளவுக்கு ராயல்டிஸும் ப்ரொசீட்ஸும் வந்திருந்தா அவர் பில்கேட்ஸோட பெரிய பணக்காரர் இருந்திருப்பார் இன்னைக்கு. ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்ச Ilaiyaraja 5 கோடி கேட்டிருக்காரா எங்கிட்ட இருந்து? இதுக்கு பாட்டு பாடுறதுக்கா?
பாடிட்டு இருந்தீங்களா பாட்டு?
பாட்டு பாடுறதுக்கு 5 கோடி கேட்கிறாரா?
ஆமா, இப்ப அதானே பண்றாரு படத்துலலாம். பாட்டு வருதுன்னா நோட்டீஸ் அனுப்பிச்சிடுறாருல.
அது சரி, இந்த பஞ்சாயத்து ரொம்ப நாளா போயிட்டு இருக்குது, ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிதான்.
ஓகே,
பாட்டெல்லாம் கேட்டா Ilaiyaraja வந்து பைசா கேட்க மாட்டாரு. நீங்க ஒரு பாட்டை, அவருடைய ஒரு கிரியேஷனை நீங்க ஒரு கமர்ஷியலா யூஸ் பண்ணி அதுலேருந்து நீங்க பணம் சம்பாதிச்சீங்கன்னா தான் அவர் பைசா கேட்பார். அப்பதான் அந்த காப்பிரைட்டுங்கிறது உங்களுக்கு கிக் இன் ஆகும்.
சரி. இப்ப வந்து இந்த இந்த மேட்டர்ல நிறைய கேள்விகள், நம்ம சாதாரண மக்கள் முன்வைக்கிற கேள்விகள், நான் வந்து அதை கேட்கிறேன், நீங்க வந்து அதுக்கு பதில் சொல்லுங்க.
சொல்லுங்க.
முதல்ல வந்து எல்லாரும் கேட்கறது வந்து அந்த பாட்டோட அந்த உரிமை ப்ரொடியூசருக்கு தானே இருக்கும்.
ம் ம்
ப்ரொடியூசர்கிட்ட காசு வாங்கிட்டு அந்த சம்பளத்துல தானே இவர் ஒர்க் பண்ணாரு, இவர் போய் எப்படி வந்து கேட்கலாம், ப்ரொடியூசர் தானே நியாயமா வந்து கேஸ் போடணும்னு கேட்கறாங்க.
ஆமா ஆமா. ஸோ இதை தெளிவுபடுத்திடுவோம். ப்ரொடியூசர் கொடுக்குற காசுங்கிறது வந்து அது கம்ப்ளீட் ஓனர்ஷிப்புக்கு, அவர் வந்து ஃபுல்லாக வாங்குறதுக்கு அல்ல. ஓகே, அது வந்து அவர் வந்து அந்த பொருளை ஓன் பண்றார் அப்படின்னு வந்து அர்த்தம் கிடையாது. அதை லைசன்ஸ் பண்றார் வேணா சொல்லலாம். நான் ஒரு Music போடுறேன், இந்த மியூசிக்கை ஒரு ப்ரொடியூசர் கிட்ட கொடுக்குறேன், அவர் அந்த மியூசிக்கை எடுத்துக்கிட்டு அதை அந்த படத்துக்கு யூஸ் பண்றதுக்கு மட்டும்தான் அவருக்கு உரிமை இருக்கே தவிர அது வந்து ஃபுல்லா அவரை வச்சுக்கிட்டு என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான உரிமை கிடையாது. ஸோ இந்த இடத்துல வந்து Copyright அப்படிங்கிறது இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, அதாவது வந்து ஒரு அறிவுசார் சொத்து அப்படிங்கிறது இது இந்த மாதிரி தான் விளக்கம் வரும். உங்களுக்கு அறிவுசார் சொத்தை யாரும் அதை உருவாக்கியவர் தவிர வேற யாரும் அதை சொந்தம் கொண்டாட முடியாது.
பயன்படுத்துறதுக்காக பணம் கொடுக்குறாங்க,
பயன்படுத்துறீங்க. லைசன்சிங் அப்படின்னு வேணா நீங்க நம்ம சொல்லலாம். இப்போ வந்து மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ் இருக்கு, பவர் பாயிண்ட் ஆஃபீஸ் டூல்ஸ்லாம் இருக்கு, நம்ம பார்த்துருக்கோம். அதை நீங்க வந்து ஒரு நீங்க சப்ஸ்கிரிப்ஷன் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஒரு 5 சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்தீங்கன்னா நீங்க வந்து மைக்ரோசாஃப்ட்டை வாங்கிட்டீங்க, அந்த ஆஃபீஸ் டூலை வாங்கிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. அவர் என்ன டேர்ம் யூஸ் பண்றாங்க அவங்க லைசன்சிங் அப்படின்னா. ஸோ நீங்க வந்து ஒரு 5 இதை வந்து லைசன்சிங் பண்ணிருக்கீங்களே ஒழிய நீங்க அதை உரிமை கொண்டாட முடியாது. நீங்க இந்த மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸை வாங்கிட்டு நீங்க வேற யாருக்கும் விற்க முடியாது. ஏன்னா வந்து அதுக்கு நீங்க வந்து சொந்தக்காரர் அல்ல, அது மைக்ரோசாஃப்ட் மட்டும்தான் விற்க முடியும்.
சரி, இன்னொரு கேள்வி முன்வைக்கப்பட கேள்வி என்னன்னா, இதெல்லாம் வந்து இசை வந்து இந்த 7 ஸ்வரங்கள் இருந்து தானே உருவாகுது, இதை வச்சு தானே அவர் Music போட்டாரு, இது இல்லைன்னா எப்படி அவர் போட்டிருப்பாரு? பயங்கர புத்திசாலித்தனமான கேள்வி. ஆனா அதை நான் கேட்கிறேன். இதுக்கு வந்து அவர்கிட்ட வந்து Royalty கேட்டா அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்கறாங்க. அதற்கு வந்து சட்டம் என்ன சொல்லுது?
இந்த Royalty ரெண்டு, இப்போ அந்த சரிகம பதனியா இருக்கட்டும், இந்த ஒரு நீங்க ஒரு கர்நாடக இசை வடிவம் அப்படிங்கிறத Ilaiyaraja யூஸ் பண்றது மெயினா கர்நாடக இசை ஃபார்மேட் ஸ்ட்ரக்சர்டு. சில பாடல்கள்ல, முக்கால்வாசி பாடல்கள்ல மேற்கத்திய கிளாசிக்கல், Western கிளாசிக்கல் இசை வடிவங்களை தான் அவர் யூஸ் பண்றாரு. அந்த இசை வடிவங்களை உருவாக்கியவர்கள் இருக்காங்க. இதெல்லாமே இப்ப கர்நாடக இசையாகட்டும், மேற்கத்திய செவ்வியல் இசையாகட்டும், இது ரெண்டுமே வந்து ஒரு 15ஆம், 16ஆம், 17ஆம் நூற்றாண்டுகள்ல வடிவம் ஃபுல்லா வந்து ஒரு ஷேப் ஆகி டெவலப் ஆன விஷயங்கள். அப்போ அதை உருவாக்கியவர்கள் வந்து இப்ப பாத்தீங்கன்னா புரந்தரதாசர் வந்து கர்நாடக இசையின் ஒரு தந்தை அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறார். அவர் தான் வந்து அந்த ஃபுல் இன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரக்சர்ல கொஞ்சம் ஆரம்பத்துல அவர் தான் உருவாக்கினவர். ஸோ புரந்தரதாசர் இன்னைக்கு திரும்பி வந்து Ilaiyaraja கிட்ட வந்து எனக்கு Royalty கொடு அப்படின்னு கேட்டார்னா Ilaiyaraja வந்து கொடுத்தாகணும். ஓகே, ஆனா ஒண்ணு புரந்தரதாசர் உயிரோட இல்லை, அவர் போய் கிட்டத்தட்ட 300-400 வருஷம் ஆகுது. அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது வந்து Copyright இதே சட்டப்படி அப்படின்னா ஒரு காப்பிரைட்டுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் அப்படின்னு இருக்கு. காப்பிரைட்டுங்கிறது ஒரு பர்பச்சுவிட்டியில இருக்காது, அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கு. இப்ப இளையராஜாவுடைய இந்த காப்பிரைட்ஸ், இந்த இசைக்கான காப்பிரைட்டை கூட அவர் வாழ்நாள் காலத்துக்கு பிறகு ஒரு 60 ஆண்டுகள் வந்து அவருக்கு யாரு வாரிசுகிறாரோ அவர்களிடம் இருக்கும். அதற்கு பிறகு வந்து அது உங்களுக்கு காமன் பொது சொத்தாக மாறிவிடும். அதற்கு பிறகு இன்னைக்கு பேத்தோவனுடைய இதை வந்து யாரும் வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. யாரும் வந்து ராயல், நீங்க ஒரு பேத்தோவனுடைய சிம்பனி நம்பர் 5 நான் இசைச்ச பண்ணேன்னா அதை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. அதுதான் வந்து இன்னைக்கு இருக்கு. ஆனா பேத்தோவனுடைய இசையை நான் வந்து ஒரு ஆர்கெஸ்ட்ரா வச்சு கண்டக்ட் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணேன்னா அதை நான் தான் சொந்தம் கொண்டாடுவேன். அதை யாரும் எனக்கு என் அனுமதி இல்லாம யூஸ் பண்ண முடியாது.
ஓகே, இப்போ Ilaiyaraja வந்து தனக்கு தான் உரிமை அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு, பழைய படங்களுக்கும் சொல்றாரு. அது எந்த மாதிரியான ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க? நிறைய படங்களுக்கு அக்ரிமெண்ட்டே போட்டிருக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப எதை வச்சு இவரு தன்னுடைய உரிமை, இது வந்து தயாரிப்பாளருக்கு உரிமை கிடையாதுங்கிறத எதை வச்சு அவர் சொல்றாரு?
ஸோ அந்த காலத்துல யாருக்குமே இந்த அறிவுசார் சொத்து, இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸுங்கிற சில விஷயங்களே 90கள்ல தான் வந்து இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சது. இந்தியா வந்து அதாவது ஒரு உலகமயமாக்கலுடைய இந்தியா கலந்து கொண்டு, ஜோதியில கலந்து கொண்டு பன்னாட்டு வர்த்தக ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போட்டு இதற்கெல்லாம் பண்ணும்போதுதான் இந்த மாதிரி சில விஷயங்களை இந்தியா ஏற்றுக்கொண்டு சைன் பண்ணிச்சு இந்த மாதிரி. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில வந்து ஒரு அறிவுசார் சொத்துங்கிறத பத்தின ஒரு தெளிவின்மை இருந்தது. யாருக்குமே அதுக்கான சட்டங்களும் இல்லை, அதை பற்றிய தெளிவும் விழிப்புணர்வும் யாருக்குமே இல்லை. ஸோ Ilaiyaraja வோட முக்கியமான பல்க் ஆஃப் the work நம்ம பார்த்தீங்கன்னா வந்து 70கள்ல இறுதியில் ஆரம்பிச்சு 90களின் ஆரம்பத்தில் வரைக்கும் வந்து அவருடைய வந்து ரொம்ப முக்கியமான காலகட்டம், அவர் இயங்கியது அவருடைய படைப்புகளின் முக்கிய காலகட்டம் சொல்லலாம். அந்த காலகட்டத்துல கண்டிப்பா வந்து இதை பத்தின தெளிவு யாருக்குமே இருந்திருக்க முடியாது. நிறைய வந்து கான்ட்ராக்ட்ல அதை பத்தி இருந்திருக்காது, இல்ல கான்ட்ராக்டே இல்லாம தான் படங்கள்லாம் எடுத்திருப்பாங்க, சைன் பண்ணிருப்பாங்க. நம்மளே நிறைய கதைகள் படிக்கிறோம். Ilaiyaraja வந்து ஒரு பணம் வாங்காமே நிறைய பேருக்கு நிறைய படங்களுக்கு ஒர்க் பண்ணிருக்காரு, இல்ல பணம் வாங்க ஒத்துக்கிட்டு ஒர்க் பண்ணிட்டு பணம் கொடுக்காம போயிருக்காங்க, அக்ரிமெண்ட்டே இல்லாம இவர் சைன் பண்ணி முடிச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கதைகள் Ilaiyaraja பத்தி நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா வந்து அவர் ஒர்க் பண்ண அந்த ஸ்பீடுக்கும் அந்த ஃப்ரீக்குவன்சிக்கும் வந்து அவரால் ஏதாவது உட்காந்துக்கிட்டு ஒரு அக்ரிமெண்ட்டை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு சைன் பண்ணிருக்க முடியுமாங்கிறதே பெரிய ஒரு விஷயம். அதனால அதை ப்ரொடியூசர்ஸும் அதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணியிருப்பாங்களான்னு தெரியாது. இன்னைக்கு கூட நம்ம அந்த கான்ட்ராக்ட் அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நிறைய பேருக்கு அதை பத்தின தெளிவின்மை தான் இந்தியால இருக்கு. ஸோ அப்படிப்பட்ட கட்டத்துல யாருக்கு இது உரிமை சேரும்னு போது வந்து இது வந்து ஒரு கோர்ட்ல, சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு நடந்து அந்த வழக்குல இந்த மாதிரி எதுவும் வெளிப்படையான ஒரு அக்ரிமெண்ட், ஒரு கான்ட்ராக்டோ இவர்களுக்கு தான் இதற்கான உரிமை சேரும்னு வந்து ஒரு அக்ரிமெண்ட் இல்லாத பட்சத்தில் அந்த படைப்பை வந்து யாரு அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட் படத்துல கொடுத்திருக்காங்களோ அவருக்கு தான் இந்த உரிமை சேரும். அதாவது Ilaiyaraja வுக்கு தான் வந்து மாரல் ஓனர்ஷிப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹைகோர்ட் தீர்ப்பே இருக்கு. அதனால வந்து Ilaiyaraja விற்கு தான் இதற்கான உரிமைகள் சேரும். இதை பத்தி சட்டப்படி.
இதுல வந்து எக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஒண்ணு போயிட்டு இருக்குல்ல, அதுல என்ன சிக்கல்?
ஆமா, ஏதோ ஒரு வகையில Ilaiyaraja புரிஞ்சுக்கிட்டு இந்த Copyright பத்தின ஒரு பிரச்சனைகள் சார்ந்த சங்கடங்கள் வரும்னு புரிஞ்சுக்கிட்டு 80கள்ல வந்து அவரே ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சார், எக்கோ ரெக்கார்டிங் கம்பெனி. நம்ம எல்லாரும் பார்த்திருப்போம், ரொம்ப ஃபேமஸான ஒரு லோகோவும் இருக்கும். அது எல்லா Ilaiyaraja பாடல்களும் படங்கள் பாடல்களும் அந்த எக்கோ ரெக்கார்டிங் கேசட்ல தான் வெளியானது. இந்த ரெக்கார்டிங் கம்பெனி அவரும் அவருடைய தெரிந்தவர் நண்பரா தெரிந்தவரான்னு இல்லை, அவரும் சேர்ந்து ஆரம்பிச்சது. இவர் Ilaiyaraja வந்து இந்த இசை உருவாக்கத்திலும் அதுலதான் அவர் பிஸியா இருந்தார். நம்ம பார்த்திருக்கோம், காலையில 6 மணிலேருந்து ராத்திரி 6 மணி வரைக்கும் அவர் வேற எதுவுமே டைம் இல்லாம, சாட்டர்டே சண்டே கூட இல்லாம அவர் Music ல தான் இருந்திருக்காரு. அதனால இதை நிர்வகிக்கும் பொறுப்பு கம்ப்ளீட்டா வந்து அவருடைய அந்த நண்பர்கிட்ட இருந்தது, எக்கோ ரெக்கார்டிங். அப்போ எல்லா அந்த அந்த காலகட்டத்துல Ilaiyaraja ஒர்க் பண்ண எல்லா படங்களுடைய பின்னணி கோர்ப்புகள் சரி, பாடல்கள் எல்லாமே எல்லாவற்றுடைய காப்பிரைட்ஸும் வந்து இந்த நிறுவனத்துக்கு தான் கொடுத்திருந்தாங்க. ஸோ ஆனா 90களின் ஆரம்பத்துல, 90களின் மத்தியில் சரியா ஞாபகம் இல்லை, இவங்க பிரிஞ்சுட்டாங்க. அந்த அந்த நண்பரும் Ilaiyaraja வும் வந்து கருத்து வேறுபாடுகள் பிரிஞ்சு, அப்போ இவர்கள் வந்து இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எனக்கு தான் வந்து இந்த பாடல்களுடைய Copyright எனக்கு சொந்தம்னு வந்து அவர் சொந்தம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டாரு. அது வந்து தெரியல, கான்ட்ராக்ட் படி அது உண்மையாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்போ அது என்னன்னா வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 3000 பாடல்கள் நினைக்கிறேன், 3000 3500 பாடல்கள் வந்து எக்கோ ரெக்கார்டிங் கிட்ட மாட்டிக்கிச்சு. இப்போ அவங்க கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்டு இந்த தீர்ப்பு வந்தோடனே, Ilaiyaraja தான் மாரல் ஓனர்னு அந்த நான் சொன்னேன் இல்லையா, அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் தீர்ப்பு வந்தோடனே இவங்க அதை கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் புது வழக்கு போட்டு இந்த பாடல்களுடைய இது வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வழக்கு இன்னும் முடிவடையில நடந்துகிட்டு வருது. அதுல அது வரைக்கும் வழக்கு முடிகிற வரைக்கும் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பாடல்களுடைய Copyrights யார் யாரெல்லாம் ரெவென்யூ வருதோ, அந்த படங்களை யூஸ் பண்ணாலும் சரி, நீங்க ஸ்பாட்டிஃபைல கேட்டாலும் சரி, எதுல கேட்டாலும், யூடியூபோ அமேசான் மியூசிக்கோ எதுல ஆப்பிள் மியூசிக்கோ எதுல கேட்டாலும் அதற்கான Royalty, அதற்கான ரெம்யூனரேஷன் வந்து இளையராஜாவுக்கோ எக்கோ ரெக்கார்டிங்க்கோ போகாது. அதை வந்து அந்தந்த நிறுவனங்கள் வந்து அவங்க ஒரு எஸ்க்ரோ அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து அவங்க வச்சு பாதுகாக்கணும் அந்த பணத்தை. இந்த கோர்ட்டுடைய தீர்ப்பு யாருக்கு சாதகமா தீர்ப்பு வருதோ அவங்களுக்கு அந்த பணத்தோட ப்ரொசீட்ஸ் வந்து மொத்தமா வந்து அவங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு இடைக்கால தடை மாதிரி ஒன்று விதிச்சிருக்காங்க. அதனால ஸ்பாட்டிஃபைல நம்ம அந்த பாடல்கள், அந்த 3000 3500 பாடல்கள், அந்த பாடல்கள் நம்ம கேட்டோம்னா கூட அதற்கான ப்ரொசீட்ஸ் வந்து பைசா வந்து இளையராஜாவுக்கோ எக்கோ ரெக்கார்டிங்கோ போகாது. அதுதான் இப்போதைக்கு இருக்கிற விஷயம். அதுல கூட தீர்ப்பு வரல, இன்னும் வழக்கு நடந்துகிட்டு வருது. ஒரு இடைக்கால தடை மட்டும் விதிச்சிருக்காங்க.
அடுத்ததா அவர் மூலம் மத்தவங்க வைக்கிற ஒரு விமர்சனம் என்னன்னா, இது இவர் மாதிரியே ஒரு இசையமைப்பாளர் Deva சமீபத்திய பேட்டியில என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு Royalty எல்லாம் வேணாம், எனக்கு ப்ரொடியூசர் கொடுத்த சம்பளமே போதும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு என்னன்னா, அவர் எனக்கு Royalty வேணும்னு கேட்டா பெரிய கேஸ் வந்துருமோன்னு சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஆனா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் தேவாவுடைய அது பெருந்தன்மையை தான் காட்டுது அப்படின்னு சொல்லணும். அவர் அந்த மாதிரி ஒரு எனக்கு வேணாம் Royalty எல்லாம் வேணாம்னு சொல்றது அவருடைய உரிமை, அது அவருடைய டெசிஷன். அது இல்லை, அதை பாராட்டலாம் ஒரு வகையில பாத்தீங்கன்னா. பட் ஆனா வந்து அதுதான் வந்து நம்ம எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது வந்து அனாவசியம். இப்ப ஒருத்தர் வந்து இப்ப பெரிய பணக்காரர், அவர் பணம் சம்பாதிச்சு நிறைய சொத்து சேர்த்து வச்சிட்டாரு. அவர் சாகும்போது வந்து அவர் எல்லாத்தையும் வந்து அனாதாசிரமத்துக்கு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு. அப்படி இன்னொருத்தர் வந்து அவர் வந்து தன் பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சுட்டு போனாரு அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் வந்து நம்ம திட்ட முடியுமா? நீ என்ன அவன் பாரு எவ்வளவு பெரிய மனுஷன். ஒவ்வொருத்தர் அவங்க சொத்தை அவங்க எப்படி யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணுங்கிறது அவங்க முடிவு. ஸோ அதனால வந்து நம்ம ஒரு உதாரணமா வச்சு இன்னொன்னு நம்ம பேச முடியாது. ஸோ அதனால இன்னொன்னு நீங்க சொல்ற மாதிரி வந்து Deva Copyright கேட்க ஆரம்பிச்சாருன்னா அவர்கிட்ட Copyright கேட்டு நிறைய பேர் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா Ilaiyaraja வே வருவாரு.
இளையராஜாவே வருவார்
நிறைய பேர் அவருடைய ராயல்ட்டியில வந்து பாதிக்கும் மேல அவர் மைக்கேல் ஜாக்சனுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் நிறைய மைக்கேல் ஜாக்சன் இல்ல, அவர் வந்து ஜுனூன் ஒரு Pakistani band, Phil Collins, Genesis, Chris Rea அப்படின்னு வந்து ஒரு பெரிய பட்டியல் இருக்கு அவர்கிட்ட Copyright கேட்டு வர்றவங்க. அதனால அவருக்கு அது கொஞ்சம் தெரிஞ்சே இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கும் Copyright வேணாம், நானும் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், எனக்கும் யாரும் கொடுக்க வேணாம் அப்படின்னு மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. இதுல வந்து நான் ஒரு விஷயத்தை இங்க தெளிவுபடுத்துறேன்னா, மக்களுக்கு என்ன புரியல அப்படின்னா, இளையராஜாவுடைய பாடல்களுக்கான பணத்தை மக்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க.
இவங்க பே பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா அந்த பாடலை பயன்படுத்தி இவங்க கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறவங்க கிட்ட தான் அவர் வந்து பணம் கேட்கறாரு. இந்த இடத்துல நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, Ilaiyaraja வந்து எவ்வளவு கேட்கலாம், அவருக்கு எவ்வளவு பணம் வந்திருக்கணும்? இப்போ Ilaiyaraja வே வந்து இப்போ ஹாலிவுட்ல இருக்காரு, இல்ல இப்போ அவர் பாலிவுட்ல இருந்தாலுமே சொல்றேன், அவர் வந்து ஒரு 90களுக்கு அப்புறம் வந்து இவ்வளவு பெரிய ஹிட்ஸ் கொடுத்திருந்த இசையமைப்பாளரா இருந்தா அவர்கிட்ட எவ்வளவு பணம் வந்திருக்கும்? நீங்க வந்து ஒரு வேற ஒரு இன்டர்நேஷனல் ஆர்டிஸ்டை வச்சு நீங்க உதாரணம் சொல்ல முடியுமா?
ஓகே, இப்போ ஒரே ஒரு உதாரணம் எடுத்துக்கிட்டேன்னா, இப்போ வந்து nothing's gonna change my love for you அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. நம்ம எல்லாரும் நிறைய பேர் கேட்டிருப்போம். ஒரு 80களில் ஒரு பெரிய ரொமான்டிக் சாங் ஆக்சுவலா. அப்போ அந்த தன் காதலியை பார்த்து காதலன் பாடாத பாட்டே அந்த மாதிரி கிடையாது, இந்த மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கான ஒரு ரொம்ப ஃபேமஸ் சாங், ஜார்ஜ் பென்சன் அப்படிங்கிற ஒரு பாடின சாங். அவருடைய ஒரே ஹிட் சாங் இது ஒன்று தான். அவர் லைஃப்லேயே போட்ட, அவர் நிறைய பாடல்கள் ட்ரை போட்டிருக்காரு, ஆல்பம் போட்டிருக்காரு. அவருடைய ஒரே ஹிட் சாங் இது ஒன்று தான். அந்த ஒரு பாடல் மட்டும்தான் அவர் வந்து, ஜார்ஜ் பென்சன்னா வேற யாருக்கும் பெரிய பாடல்கள் ஞாபகமே வராது. ஆனா அவர் வந்து ஒரு மில்லியனர். அந்த ஒரு பாடலை வச்சு மட்டுமே அவர் வந்து மில்லியன்கள் குவித்தார். அதே மாதிரி வந்து பாபி மெக்ஃபெரன் அப்படின்னு இன்னொரு ஆர்டிஸ்ட், அது வந்து don't worry be happy நம்ம பாட்டு கேள்விப்பட்டிருப்போம். ரொம்ப ஃபேமஸ், கிராமி அவார்ட் வின் பண்ண பாடல். அந்த அவரும் வந்து வேற எந்த பாடலுமே இல்லை, அவர் இருக்க பண்ணியிருக்காரு நிறைய, ஆனா வந்து எதுவுமே பெரிய லெவல்ல ஹிட் ஆகல, எதுவும் பேசப்படலை. ஆனா வந்து அவர் வந்து ஒரு மில்லியனர். இந்த மாதிரி வந்து அந்த One Song Wonder அப்படின்னு வந்து ஒரு டேர்ம் வந்து அங்க Western கல்ச்சர்ல யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி One Album Wonder, சில பேருக்கு வந்து ஒரே ஒரு சாங் தான் ஹிட் ஆகும், சில பேருக்கு ஒரே ஒரு ஆல்பம் தான் ஹிட் ஆகும். ஆனா அதுல வந்து அவங்க வந்து மில்லியன்களை குவிச்சிருவாங்க. ஏன்னா வந்து அவங்க இருக்கிற அந்த Royalty சிஸ்டம் அப்படிங்கிறது அவ்வளோ ஸ்ட்ராங்கா, அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கு. அதனால தான் நிறைய பேருக்கு அங்க வந்து ஆக்சுவலா மோட்டிவேஷனே வருது இல்லை. நீங்க மைக்கேல் ஜாக்சன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மைக்கேல் ஜாக்சனோட பெஸ்ட் ஆல்பம், அவரோட ஹிட் ஆல்பம்னு பாத்தீங்கன்னா ஒரு 6 இருக்கும். அந்த மாதிரி அந்த ஒரு கான்டெக்ட் நம்ம Ilaiyaraja வச்சு பார்த்தோம்னா, Ilaiyaraja வுக்கு வந்து அந்த அளவுக்கு Western சிஸ்டம், அந்த எக்கனாமிக் சிஸ்டம் அளவுக்கு ராயல்டிஸும் ப்ரொசீட்ஸும் வந்திருந்தா அவர் பில்கேட்ஸோட பெரிய பணக்காரர் இருந்திருப்பார் இன்னைக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர்கிட்ட வந்து அவர் இருக்கிற டீப் கேட்லாக், ஒரு ஸ்ட்ராங் கேட்லாக் வந்து அவர்கிட்ட இருக்கு. வேற உலகத்துல யார்கிட்டயுமே இல்லாத அளவுக்கான கேட்லாக். ஒரே ஒரு சோகம் என்னன்னா வந்து இந்தியாவோட சிஸ்டம் இந்த மாதிரியான ஒரு சிஸ்டம்ல, அவல சிஸ்டம்ல அவர் மாட்டிக்கிட்டதுனால அவருக்கே அதை பத்தி நிறைய தெளிவின்மை, அவர் டைமும் இல்லை அப்படிங்கிறதுனால அவரால் வந்து அதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாம அதை ட்ராக் பண்ண முடியாம இருக்கு. இப்பதான் ரீசெண்டாவது கொஞ்சம் அதை வந்து சீரியஸா எடுத்துக்கிட்டு அவர் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காருங்கிறதுல ஒரு பெரிய ஆறுதல்.
எனவே சட்டம் Ilaiyaraja பக்கம்தான் இருக்கிறது, சட்டம் இசையமைப்பாளர்கள் தான் அவங்க அதுக்கு சொந்தம்னு சொல்லுது.
தார்மீக ரீதியில் அதுதான் நியாயமும் கூட.
அதுதான் நியாயம். அதை தாண்டி Royalty வரும் அப்படின்னா அது வந்து பாடலாசிரியர்களுக்கு வரும்.
ஆமா,
மீதி யாருமே வந்து அதுல சொந்தம் கொண்ட முடியாதுங்கிறது வந்து உலக அளவுல எஸ்டாப்ளிஷ் ஆன ஒரு விஷயம். சட்டம் தான் சொல்லுது. இதை பத்தி பேசினா நிறைய பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு. ஆனா நம்ம வந்து இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம். மறுபடியும் இந்த பஞ்சாயத்தை வரும்போது இது பற்றி இன்னும் விளக்கமா பேசலாம். ரொம்ப நன்றி ஸ்ரீதர்.
ஓகே, thank you.